இன்றைய vedhavakku இன்றைய vedhavakku ஆண்டவரின் மகிழ்ச்சி எப்பொழுதும் கிடைக்கும் என்று நாம் பார்க்கிறோம். எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் இருக்கும் யாராவது ஒருவரை உனக்கு தெரியுமா? இந்த நபரின் மகிழ்ச்சி எந்த சூழ்நிலையிலும் சிதைந்து போகாத ஒன்றை போல தோன்றுகிறதா? ஒரு விசித்திரமாக தோன்றலாம். ஒருவேளை நீ எப்படி அவளால் இதை செய்ய முடிகிறது, அவளுடைய ரகசியம் என்ன என்று ஆச்சரியப்படலாம். ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாக இருக்க உனக்கு வாய்ப்பு உள்ளது என்பதை உனக்கு தெரியுமா? வேதாகமம் இப்படியாக சொல்கிறது. பிலிப்பியர் நான்கு நான்கில் கூறுகிறது, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்கிறேன் என்று இந்த வேத வசனம் சொல்கிறது. இந்த வசனத்தை எழுதியது யார்? பவுல். அப்போஸ்தலனாகிய பவுல் சிறையில் இருந்தார். இது அவருடைய அறிக்கைக்கு இன்னும் மதிப்பை கூட்டுகிறது. அவர் சிறையில் இருக்கும்போது இந்த வசனத்தை எழுதுகிறார். சிறையில் இருந்தாலும் மிக மோசமான சிரமங்களும் கூட மகிழ்ச்சியை அடைவதற்கு சாத்தியம். மோசமான சூழ்நிலை இருந்தாலும் மகிழ்ச்சி அடைவதற்கு சாத்தியம். இது மனிதத்தன்மையில் எளிமையானது அல்ல, ஆனால் தெய்வீகத்தன்மையில் சாத்தியமானது. மகிழ்ச்சியில் இருப்பது ஒரு விருப்பத் தேர்வு என்பதை பவுல் நமக்கு காட்டுகிறார். உன் மகிழ்ச்சி உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை பொறுத்தது அல்ல, மாறாக உனக்குள்ளும் உன்னுடனும் இருக்கும் ஆண்டவரை சார்ந்தது. வேதாகமம் கூறுகிறது, நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை உன்மேல் புரளுவது புரளுவதில்லை. நீ அக்னியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்னி ஜுவாலை உன் பேரில் பற்றாது என்று ஏசாயா நாற்பத்தி மூணு ரெண்டு வாசிக்கிறோம். கடினமான நேரங்களை சந்திக்கும் போது நீ அவருடன் அவற்றை கடந்து செல்கிறாய். அதனால் நீ மகிழ்ச்சியை அடையலாம். எனக்கு அன்பானவர்களே, இதை சந்தித்து கொண்டிருந்தாலும் ஆண்டவரின் மகிழ்ச்சி ஒவ்வொரு நாளும் கிடைக்கிறது. நான் உன்னை நேசிக்கிறேன், பாராட்டுகிறேன். வலிமையுடன் தைரியத்துடன் தொடர்ந்து செல்லுங்கள். நீங்கள் ஒரு அதிசயமானவர்கள். அதனாலே மகிழ்ச்சியாக இருங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள் என்று மறுபடியும் சொல்கிறேன். ஆண்டவரிடத்தில் மகிழ்ச்சி எப்பொழுதும் கிடைக்கும். அந்த ஆண்டவரை நாம் பற்றிக்கொள்வோம். தேவனுடைய மகிழ்ச்சியையும் இரக்கத்தையும் பெற்றுக்கொள்வோம். காட்.